ஹலோ, Santhi entertainment சேனலுங்க. என் வீடியோ முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்படியே பக்கத்தில் ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் தொட்டுடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி kitchen tips சொல்ல போகிறேங்க. அதாவது சமையல் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் கவனமாக பண்ணணும். ரெண்டாவது ருசிக்கு ஏற்ற மாதிரி சமைக்கணும். சாதத்தை நம்ம அரிசியை வந்து ஒரு 10 நிமிஷம், கால் மணி நேரம், 20 நிமிஷம், அரை மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். ஊற வச்சு சாதத்தை வடிச்சிங்கன்னா நல்லா ஒலை கொதிச்ச அப்புறம் தான் அரிசியை போடணும். போட்டு சாதத்தை வடிச்சிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரு உதிரு உதிராக இருக்கும். சாதமும் சீக்கிரம் வெந்துடுங்க. அதே போல் சாதம் மீந்து போச்சுன்னா நைட்டு அலுப்பாக இருக்குது, தண்ணி ஊற்றணும், இல்லை வழித்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்னு இல்லாமல் ஒரு 5 நிமிஷம் சோம்பேறித்தனப்படாமல் ஒரு ரசம் அளவுக்கு உள்ள புளி எவ்வளோ சாதம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு நிறையா இருந்தால், இல்லையா அதில் பாதி ரசம் அளவுக்கு உள்ள புளியை கரைச்சி ஊற்றி நல்லா பெசரி அமுக்கி உப்பை போட்டு அமுக்கி வச்சுட்டா காலையில் எழுந்து டிஃபனோ இல்லை லஞ்சு சாப்பிடவோ ரெடி பண்ணிக்கலாம். எடுத்துகிட்டு போனால் சரியாக வராது. ஒரு 2 பட்டை மிளகாயை நல்லா ஃபஸ்ட்டு மிளகாயை போட்டு கருவை வறுத்துட்டு அதுக்கப்புறம் கடுவை போடணும். கடுவை போட்டு மிளகாயை போடாமல் இந்த புளி தண்ணிக்கு மட்டும் முன்னாடி மிளகாயை போட்டால் காரம் இறங்கும். 2 வெந்தயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு தாளித்து கருவேப்பிலை போட்டு இந்த சாதத்தை எடுத்து கொட்டி மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கிளறிட்டிங்கன்னா நல்லெண்ணெயை ஊற்றி புளி சாதம், புளி சாப்பாடு ரெடி. அதை அப்படியே சாப்பாட்டுக்கு கொடுத்துட்டு நீங்கள் லஞ்சு பாக்ஸில் கொடுக்க வேண்டாம். அதை வந்து உடனடியாக சாப்பிட்டுலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். சாதத்தை தண்ணி ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ஃபுட் பாய்சன் ஆகிடுது. அதனால் பழையது நமக்கு ஒத்துக்காது, தும்மல் இருமல்லாம் வரும், ஜலதோஷம் பிடிக்கும். அதனால் இப்படி சாப்பிட்லாம். அப்படி இல்லை உங்களுக்கு காலையில் அந்த சாதத்தை சாப்பாடை எடுத்து வச்சு அது கூட பச்சை மிளகா இஞ்சி போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உப்பு சால்ட்டு கொஞ்சோண்டு கடல மாவு போட்டு பிசைஞ்சி வெங்காயம் பச்சை மிளகாலாம் அரிஞ்சு போட்டு மிளகாய அரைச்சிடுங்க. எப்போதுமே மிளகாய வந்து வடைக்கு அரைச்சிட்டிங்கன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். வாயில் அமுட்டுதுன்னா உரைக்குதுங்க, அப்புறம் வடையே சாப்பிடாது, பாதி வடையை வச்சுடுங்க. அதனால் வடைக்கு அரைக்கும் போது மிளகாயை போட்டு அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அந்த சாப்பாட்டில் சாதத்தில் வடை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வடை சுட்டு சாப்பிட்லாம், இல்லை புளி சாப்பாடு மாரி செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்தது பருப்புக்கு வருவோங்க. குக்கரில் பருப்பு வச்சிங்கன்னா இந்த கேஸ்கட்டு கொஞ்சம் லூஸ் ஆகிடும். சமயத்தில் எல்லாருக்கும் ஆகாது, சில பேர் மாற்றிடுவாங்க, 6 மாதத்துக்கு ஒரு இடம் மாற்றுவாங்க. சில பேர் மாற்றாதவங்களுக்கு சொல்கிறேன். கேஸ் வந்து சைடில் போகும் பாருங்கள், கேஸ்கட்டு வழியாக வெளியில் போகும், பருப்பு பொங்கி பொங்கி வரும். சமயத்தில் சாதம் குக்கரில் வச்சா கூட பொங்கி சாப்பாடு பாதிக்கு மேலே குக்கருக்குள்ளே கொட்டி போயிட்டோம். அந்த சாதத்தை வந்து கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும், நம்மளால் சாப்பிட முடியாது. மோர் சாதத்துக்கு தான் வச்சுக்கலாம், தயிர் சாதத்துக்கு வச்சுக்கலாம், அதுவுமே நல்லா இருக்காது. அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா டைரெக்டாக சாதம் வைக்காதீங்க. உலை நல்லா தண்ணி கொதித்து அரிசி அதில் கொட்டி தூக்கி குக்கரில் நல்லா வச்சு விசில் போடாமல் ரொம்ப நாழி ஓட விட்டு அதுக்கப்புறம் விசில் போட்டிங்கன்னா பொங்கி வழியாது. அதே போல் பருப்புக்கும் என்ன பண்ணுறீங்க, களைஞ்சி 10 நிமிஷம் பருப்பு ஊற விட்டு பருப்பு வச்சிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். அதே போல் வேகும்போதும் 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், டைரெக்டாகவே கொதிக்கட்டும் குக்கரில். அதுக்கப்புறம் தக்காளியை கட் பண்ணி போட்டு பருப்பை அப்படியே விசில் மூடி விசிலை போட்டிங்கன்னா 4 விசில் 3 விசில் எத்தனை விசில் வைப்பீங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். தண்ணி மட்டும் பார்த்து ட்ரை ஆகாத அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அதே போல் ரசமோ சாம்பாரோ நீங்கள் வைக்கிறீங்க, திடீர்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, சாம்பார் வீட்டுக்கு பத்தாதே, காலையில் எடுத்தாச்சே, என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா உடனே என்ன பண்ணுறீங்க, ஒரு கொஞ்சோண்டு புளி, ஒரு அரை மூடி தேங்காய், மல்லி, 2 வரமிளகா, 2 உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் வச்சு அரைச்சி அந்த குழம்புல புளியோடு சேர்த்து மிக்சியில் சாந்து அரைச்சி ஊற்றி நல்லா வழித்து கிழிச்சி போட்டு தண்ணியை ஊற்றி ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றி கொதிக்க வச்சிங்கன்னா சாம்பார் சுவையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாம்பார் ஜாஸ்தியாக வரும். அதே போல் ரசம் வச்சிங்கன்னா ரசமும் அதேமாதிரி அதிகரிக்கணும்னு நினச்சிங்கன்னா புளி கொதிக்க வச்சு வச்சுட்டிங்க, திரும்ப புளி ஊற்றினா நல்லா இருக்காது, பச்சை வாசனை வரும். இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு டம்ளர் அந்த ரசத்தில் தண்ணியை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு லெமன் ஒரு மூடி பெப்பர் வந்து நீங்கள் வச்சுருப்பீங்க, பவுட்ரு வச்சுருப்பீங்க. அப்படி இல்லைன்னா 4-5 மிளகு நுணுக்கி அந்த ரசத்தில் போட்டு பெருக்கிக்கோங்க. இதுதாங்க வந்து டிப்ஸு. அதே போல் பொரியல்லாம் மீந்து போச்சுன்னா அப்படியே சாப்பாட்டில் கிளறி நைட்டில் பசங்களுக்கு கொடுத்தடலாம். ஸோ அது பொரியலும் திங்காதுங்க. போட்டு நல்லா பொரியலை பிசைஞ்சு விட்டு சாதத்தில், அப்படி இல்லை சாப்பாடு வந்து பட்டை சோம்புலாம் தாளித்து சாப்பிடுவாங்க, அதாவது மசாலா தாளித்து ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பொரியல் மீந்துருச்சுன்னா 2 பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அந்த பொரியலையும் கொட்டி வெங்காயத்தையும் நிறையா வதக்கிட்டு சாப்பாட்டையும் கொட்டி கிளறி அந்த மாதிரி மெத்தடில் கொடுத்தீங்கன்னாலும் பிள்ளைங்க சாப்பிட்டுடும். அதேமாரி நீங்கள் வந்து சாப்பாடை வந்து நம்மளா பார்த்து ருசியாக செஞ்சாதாங்க, இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த டயத்துக்கு சாப்பாடு நல்ல முறையில் செஞ்சு கொடுங்க. சாதமும் வடிக்கும் போது என்ன பண்ணுறீங்க, நெத்து பதமாக இருக்கும்போது ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டிங்கன்னா புழுங்கி அப்படியே நிற்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வடிச்சிடலாம். வடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து தூக்கி நல்லா அமுக்கி சாப்பாட்டு கரண்டி இருக்குது பார்த்தீங்களா?